இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai அரும்பாக்கத்தில் பாலவிநாயகர் கோவிலை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அரும்பாக்கம் ஜானகிராமன் காலனி மூன்றாவது கிராஸ் தெருவில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பாலவிநாயகர் கோவில் உள்ளது. இந்நிலையில் மாநகராட்சி இடத்தில் கோவில் இருப்பதாக கூறி கால்நடை மருத்துவரான கலாவதி என்பவர் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் கோவிலை அகற்றும் முயற்சியில் மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்களிடம் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் கோவிலை அகற்றக்கூடாது என கோரிக்கை விடுத்தனர். காஞ்சிபுரத்தில் கூட்டுறவு துறையில் பணிபுரியும் ஊழியர்கள், பணியாளர்கள் மற்றும் கூட்டுறவுத்துறையின் பயிற்சியாளர்கள் ஆகியோர் பங்கேற்ற விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. எழுபத்து ஓராவது கூட்டுறவு வார விழா தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற போட்டியை கூட்டுறவுத்துறை இணை இயக்குநர் ஜெயஸ்ரீ துவக்கி வைத்தார். ஓட்டப்பந்தயம், லெமன் ஸ்பூன், குண்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இந்த போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் என ஏராளமானோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.